இஸ்லாமில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிறைய ஒழுக்கங்களை கொடுத்துருக்கான். அதில் உடை சார்ந்த ஒழுக்கங்கள் நமக்கு இருக்குது. உடை அப்படின்னா பொதுவாக நம்ம வாழக்கூடிய மத்தியில் நம்ம எந்த ஊரில் இருக்கிறோமோ, எந்த பகுதியில் இருக்கிறோமோ, அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எந்த உடையை தன்னுடைய உடையாக வைத்து கொண்டிருக்கிறார்களோ அதில் இஸ்லாம் தடுத்த எந்த விஷயமும் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் வழக்கமாக ஒரு உடையுடைய ஒழுக்கம் இருக்கு அப்படின்னா அதை நாம் தாராளமாக பேணலாம். அப்படி பேணுவது இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒன்று. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு பொதுவாக ஒரு சில முஸ்லிம்கள் நான் பார்த்துருக்கேன், அவங்க வெளிப்படையாக கேட்பாங்க, எதுக்கு நீங்கள் தொப்பியை போடுறீங்க? தொப்பி போடுறது நமக்கு நபி சொல்லி கொடுத்த வழிமுறை கிடையாது, நபியோடைய ஹதீஸ் நமக்கு காண கிடைக்கல, குர்ஆன்ல பார்க்க கிடைக்கல, எதுக்கு நீங்கள் தொப்பியை போடுறீங்க? இது சம்பந்தமாக நமக்கு நிறைய இடங்கள்ல பேசியும் கொடுத்தாச்சு, முஸ்லிம் சொல்லியும் கொடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். சின்ன விளக்கமாக கொடுக்க விரும்பணும் அப்படின்னா, உண்மையிலேயே நமக்கு நபியுடைய வழிமுறை, குர்ஆனுடைய அடையாளங்கள், ஆதாரங்கள் தொப்பி போடுற சம்பந்தமாக கிடையாது. இது நமக்கு சுன்னாவா இல்லையான்ற தலைப்பில் பார்க்கறது கிடையாது, நமக்கு சிறந்ததா இல்லையான்னு தலைப்பில் பார்க்கணும். ஒரு முஸ்லிமுக்கு அவன் உடுக்கக்கூடிய உடையில சிறந்தது எதுவோ அல்ஹம்துலில்லாஹ் அதை உடுக்கணும், அதை போடணும். நபி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல அல்லாஹ் குர்ஆனை சொல்லி கொடுப்பான், ஹுது ஜீனத்துக்கும் இன்த குல்லி மஸ்ஜித். நீங்க மஸ்ஜிதுகளுக்கு போகும் பொழுது நீங்க உங்களை நீங்களே அலங்கரிச்சுக்கோங்க, உங்களை நீங்களே அழகுபடுத்திக்கோங்க. இதனுடைய தஃப்சீர்ல, இந்த விளக்கத்தினுடைய தஃப்சீர்ல ஷைக் இப்னு உஸைமீன் அலைஹி ரஹ்ம அழகா சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய, குறிப்பாக ஒரு முஸ்லிமுடைய தொழுகைக்கு போகக்கூடிய முஸ்லிமுடைய உடை அலங்காரங்கள்ல அவனுடைய தொப்பியும் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு நபருடைய தொழுகைக்கு போகக்கூடிய, பள்ளிகளுக்கு போகக்கூடிய முஸ்லிமுடைய உடை அலங்காரங்கள்ல அவனுக்கு தொப்பியும் இருக்குன்னு சொல்லுவாங்க. தொப்பி மட்டும் கிடையாது, தலையை மறைக்கக்கூடிய எந்த ஒரு உடை அவனுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஏன் எப்படி சொல்லப்படுது? பொதுவாகவே நபி நமக்கு சஹாபாக்கள் வாழ்க்கையில பார்க்கலாம், அவங்க வெளிப்படையா சொல்லுவாங்க, தலையை இப்படி திறந்து போட்டுக்கிட்டு இருக்கிறத விட தலையை மறைச்சி இருக்கிறது ரொம்ப சிறந்தது. தலையை திறந்து போட்டுக்கிட்டு இருக்கிறத விட தலையை மறைச்சி இருக்கிறது ரொம்ப சிறந்தது. ஆக புரிஞ்சிக்கணும். ஷேக் பின் பாஸுடைய ஃபத்வா இருக்கு, நிறைய ஃபத்வாக்கள் பார்க்கலாம். என்ன சொன்னாங்க? கண்டிப்பா தொப்பியை போடணும்னு சொல்லலை, அதே போல தொப்பியை விட்டு தவிர்ந்து வாழுங்கன்னு சொல்லலை. தலையை மறைக்கக்கூடிய பழக்கம் நமக்கு எப்பவுமே இருக்கணும், சிறந்த குணம் அது ஒண்ணு. இன்னொன்னு, எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நாம் அந்த மறைக்கக்கூடிய பழக்கத்தை வெளி மக்களுக்கு அடையாளமாக வெளிப்படுத்தணும். இன்னைக்கு நான் வாழக்கூடிய இந்த பகுதியில முஸ்லிம்களின் அடையாளமாக ஒரு சில உடைகள்னு பார்த்தா முதல்ல மக்கள் சொல்லுவாங்க, துப்பி போடுவாங்க. முஸ்லிம்களின் அடையாளமாக இருக்கின்ற பட்சத்துல அதை போடுறத ஒரு தப்பாக பார்க்க. ஏன் இதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, ஒரு நபர் வெளிப்படையா வந்து கேட்டாங்க, நான் இதுவரைக்கும் நான் தொப்பி போட்டதே கிடையாது, என் வீட்டுல உள்ள மக்களை முழுக்க முழுக்க தடுத்து இருக்கேன், இருந்து தொப்பியை போட்டு எரிச்சிருக்கேன்னா. சுப்ஹானல்லாஹ், அந்த அளவுக்கு பார்க்க வேண்டிய அமல் இது இல்லை.
நபி போடல, நான் போடல, அந்த நபி போட்ட நபி வாழ்ந்த காலங்கள்ல இருந்த உடை இன்னைக்கு நமக்கு எதுவுமே இல்லை அதிகமா பார்க்கும் பொழுது. ஆக பொதுவாக சொல்லப்படுது, தலையை வெளிப்படையாக நீங்க திறந்து வச்சுக்கிறத விட தலையை ஒரு கச்சிஃபை போட்டோ எது இமா தலப்பா ஏதோ ஒன்று வச்சு நீங்க மூடிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப சிறந்தது. எந்த ஒரு மார்க்க வல்லுநரும் இதை தேவையில்லைன்னு சொன்னது கிடையாது. எல்லோருமே சொல்லி கொடுத்தாங்க, இது சிறந்த ஒண்ணு. சிறந்த செயல்களை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு நமக்கு, அதை எடுத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சொல்லி புரிய வச்சுக்கிறேன், இது கண்டிப்பாக போடணும்னு டாபிக் கிடையாது. சுன்னத்தா சுன்னத் இல்லையா விஷயத்துல வராது. கண்டிப்பாக சிறந்த ஒழுக்கமா விஷயத்துல பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சொல்லி கொடுத்திருக்காங்க நமக்கு. இது தலையை மறைப்பது, தொப்பியை போடுவது சிறந்த ஒழுக்கங்களில் அடையும். உடை சார்ந்த ஒழுக்கங்களில் முஸ்லிம்களுக்கான ஒழுக்கங்கள் அடையும்ன்றது புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆக இஸ்லாமிய விஷயங்களை என்ன இருக்கோ அதை இருக்கிறது படி புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு முடியுமோ புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை அமல்படுத்தக்கூடிய முன்னணிப்பு நாம் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.